ஸோ இந்த வீடியோலையும் வந்துட்டு சோப் மேக்கிங் பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருந்திருக்கும் அண்ட் இதை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. லைக் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து சோப்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் க்யூரிங் டைம்லாம் விட்டுருக்கீங்க, சில சோப்ஸ் உங்களுக்கு சேல் ஆகலை. இது மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், சரிங்களா? ஸோ சில சோப்ஸ் வந்து உங்களுக்கு சேல் ஆகலை அப்படி அது போக அண்ட் வந்து நீங்கள் ட்ரையல்ஸ்க்கு சோப் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த சோப்ஸ் வந்து என்ன பண்ணலாம், எனக்கு அது திரும்ப வந்து அது வெயிட் வந்து ரொம்ப லெஸ் ஆகுது, இப்போ இந்த வெயிட்லேருந்து கம்மியாக இருக்குது, அதோட ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஆக்சுவலி வந்து சோப் மேக்கிங்கில் நிறைய டைப் இருக்குது, சரிங்களா? Melt and pour and cold process, hot process. அதில் ஒரு டைப் தான் வந்துட்டு ரீபேட்சிங், ரீபேட்ச் பண்ணுறது இல்லை வந்துட்டு திரும்ப அதுதான் நான் ரீபேட்சிங் மெத்தடில் பண்ணுறது. ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி இருக்கிற சோப்பை நம்ம வந்து துருவியோ இல்லை கட் பண்ணியோ ஒரு பேட்டர் ரெடி பண்ணி நம்ம அதில் போர் பண்ணி மோல்ட் பண்ணுறது, அந்த மாதிரி அது ஒரு மெத்தட். ஸோ அதை தான் உங்களுக்கு வந்துட்டு நான் இந்த இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ வந்துட்டு சோப்ஸ் செய்கிறீங்க, செஞ்சு அந்த சோப் சேல் ஆகலை, அந்த முன்னாடியே நான் சொன்னல அந்த மாதிரி சோப்ஸ் இருக்குன்னா அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ப்ளைனாக ஒரு ஆயில்ஸ் பிளெண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு coconut oil, palm oil, olive oil, இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கக்கூடிய பிளெண்டர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு லையுமே வந்துட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க இல்லையா, அதில் வந்து ஒரு ten to fifteen percentage discount விட்டுக்கோங்க, லைட் டிஸ்கவுண்ட். ஸோ விட்டுட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி சோப் செஞ்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து குட்டி குட்டி க்யூபாக கட் பண்ணியோ இல்லை அதை நல்லா துருவி எடுத்துக்கிட்டோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ துருவி எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் அந்த பேட்டர் ஆல்ரெடி அந்த ஆயில் எடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த பேட்டருக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போர் பண்ணிடலாம். ஆனால் இந்த மெத்தட் பண்ணும்போது நம்ம ஹண்ட்ரட் கிராம் ஸ்கொயர் ஷேப்போ இல்லை ரவுண்ட் ஷேப் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் போர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் அந்த இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் கேஜி பெருசாக இருக்கும் இல்லையா, அதில் போர் பண்ணுறீங்க அப்படின்னா போர் பண்ணி கட் பண்ணும்போது அதோட ஷேப்லேருந்து எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இதை இதை ட்ரை பண்ணலாம். அதாவது ஆயில் ப்ளைனாக எடுத்துக்கோங்க, அதில் எந்த அடிட்டிவ்ஸ் லைக் எதுவுமே ஆட் பண்ணாமல், இப்போ சார்கோல் சோப்ஸ் இருக்குது, கொஞ்சம் நலங்கு மாவு சோப்ஸ் இருக்குன்னா அது நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ இது எடுக்கிறீங்களோ டிஸ்கவுண்ட் லைட் டிஸ்கவுண்ட் விட்டுட்டு இதை போர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பேட்டருக்கு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற ஓல்டு சோப்ஸ் கட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ போர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் கிராம் ஒரு சிக்ஸ் கேவிட்டி இருக்கும், ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம் இருக்கும் இல்லையா, நீங்கள் இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சதை அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும், ஸோ இல்லை ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், நீள்வட்டம் அந்த மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஒரு பீ ஒரு நாலு பீஸ் அந்த மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் போர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிற அந்த ப்ளைன் பேட்டர் சோப்பு இதை வந்துட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு பீஸ் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ அதாவது இது இந்த சிக்ஸ் கேவிட்டி இருக்கிறதுல நீங்கள் one K G five K G ten கேஜின்னு மொத்தமாக பண்ணுறீங்க அப்படின்னா அது ஈஸி. நீங்கள் அந்த பேட்டர் மிக்ஸ் பண்ணியிருப்பீங்களா, அதுக்குள்ளேயே துருவி வச்சதோ இல்லை நீங்கள் வந்து அந்த பேட்டருக்குள்ளேயே மொத்தமாக போட்டு மொத்தமாக அந்த பெரிய இது இருக்குது இல்லையா நம்ம சோப்பு மோல்டு, அதுக்குள்ளே போர் பண்ணி நீங்கள் க்யூரிங் டைம் விட்டதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இது ஒரு மெத்தட். அண்ட் நீங்கள் எந்த சோப் செய்கிறீங்களோ அது வந்து கொஞ்சம் நாளில் வந்துட்டு உங்களுக்கு சேல் ஆகலை அப்படின்னா நீங்கள் அதை என்ன பண்ணலாம்னா உங்கள் பிராண்டுக்கு சாம்பிள் சோப்ஸ் அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க இல்லையா, சாம்பிள் சோப் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். இப்போ நியூ கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னா உங்கள் ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு, உங்கள் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த சோப்ஸ் வந்து கொடுக்கலாம். சாம்பிள் சோப் வந்து அந்த இப்போ இந்த டென் கிரா ஹண்ட்ரட் கிராமில் இருக்குன்னா அதை டென் கிராம் கட் பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு சாம்பிள் சோப்ஸாக வந்துட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இப்போ இந்த சோப்ஸ் ட்ரை பண்ணுவாங்க, இன்னொரு சோப்ஸும் நம்ம பிராண்டில் நியூவாக நீங்கள் வந்து இது பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த சோப்ஸையுமே இந்த மாதிரி டென் கிராமாக வந்து கட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு இது இதனால் இந்த மாதிரி சேல் ஆகாத சோப்பை வந்து நீங்கள் ரீபேட்ச் பண்ணி கொடுக்கறதுனால ஏதாவது இது பண்ணணும் அப்படி எதுவுமே கிடையாது. அதில் என்ன பெனிஃபிட் இருக்கோ அது அப்படியே இருக்கும். நம்ம இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி தான் கொடுக்கோம் ஒன்று. இன்னொன்று உங்களுக்கு லாஸ் ஆகாது. அதே மாதிரி சிலவங்க வந்து எதிர்பார்ப்பாங்க, ஃப்ரீயாகவே வந்துட்டு சாம்பிளுக்கு ஏதாவது ப்ராடக்ட் கிடச்சா ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும்ல. ஸோ அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த ச இந்த மாதிரி ஓல்டு சோப்ஸை நீங்கள் சாம்பிள் பீசஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போதும் இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி சேல் ஆகாத சோப்ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் அதை நீங்கள் ரெண்டு டைப்பில் வந்து ஒன்று துருவி எடுத்துக்கலாம், இல்லைனா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணியும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டைப்பாக வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறது. இப்போ உங்ககிட்ட ப்ராடக்ட் வந்து வாங்குறாங்க, சோப்ஸை தவிர வேறு ப்ராடக்ட் வாங்குறாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட சோப்ஸ் வாங்கினாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி சாம்பிள் பீஸ் மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ அதனால் உங்கள் சோப்ஸ் இன்னும் சேல் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சேல் ஆகாத சோப்ஸ் இல்லை வந்து புதுசாக ட்ரை பண்ண சோப்ஸ் இல்லை ஆல்ரெடி இந்த மாதிரி இருக்குது ரொம்ப நாள் இருக்கிற சோப்ஸை நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த சோப்ஸ் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதில் ஃபங்கஸ் வந்துருச்சு, அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு, அதில் வந்து என்ன ஸ்மெல்லு வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதையுமே இதே மெத்தடில் நீங்கள் பண்ணலாம். ஆனால் குயிக்காக சேல் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா அது ஆல்ரெடி உங்களுக்கு அந்த எண்ணெய் கமர்ற ஸ்மெல் வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் புதுசாக ஆயிலெலாம் பிளெண்ட் பண்ணி அதில் போடும்போது அதுவுமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சாலும் சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி டக்குன்னு கொடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியான சோப்ஸை நீங்கள் உங்கள் கஸ்டமர்ஸுக்கு கொடுத்தாலும் இல்லை ரொம்ப எண்ணெய் கமர்ற சோ ஸ்மெல் இருக்கக்கூடிய சோப்ஸ் கொடுத்தாலும் என்ன ஆகும்னா அவங்களுக்கும் ஸ்கின் ப்ராப்ளம் வரும், ப்ராப்பரான ரிசல்ட் எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் இந்த ரீபேச்சிங் அப்படின்றது இல்லை ரீசைக்ளிங் சோப்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. இதனால் ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. பட் நீங்கள் இதையுமே ட்ரை பண்ணலாம். அந்த லாஸ் ஆகுற விதத்தை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லையா, பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருக்குது அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Tata.